மனித மூளையை கொஞ்சம் கொஞ்சமாக தின்று இறுதியில் மரணத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு வித்தியாசமான நோய் நமது அண்டை மாநிலத்துல வந்திருக்கு. ஸோ கேரளால தான் வந்து பார்த்தீங்கன்னா இதனால மூன்று பேர் இறந்திருக்காங்க. ஸோ அதை பத்தின முழு தகவலை தான் நாம இந்த பதிவுல பார்க்க போறோம். அந்த அமீபா நோய் தொற்று எப்படி உருவாகுது, எதனால ஏற்படுது, எந்தெந்த இடத்துல அந்த அமீபா இருக்கும் அப்படின்ற முழு தகவலையும் நாம பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நேரா வாங்க. நம்மளோட அண்டை மாநிலமான கேரளாவில் அந்த அமீபா தொற்று எப்படி பரவியது, அந்த அமீபாவின் மொத்த விவரங்களையும் நாம தெரிஞ்சுக்கலாம். இப்ப நாம வீடியோக்குள்ள போகலாம். கேரளான்னு சொன்னாலே எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சுற்றுலாத்தலம், மிக சிறந்த சுற்றுலாத்தலம் சொல்லுவாங்க. இப்படி இருக்கக்கூடிய அந்த கேரளாவில் பார்த்தீங்கன்னா இப்போ சமீபத்துல சில மாதங்கள்லேயே வந்து பார்த்தீங்கன்னா மூளையை தின்னும் ஒரு அமீபா வந்து நோய் தொற்று வந்து அங்க பரவிக்கிட்டு இருக்கு அப்படின்ற தகவலை பார்க்குறோம். ஸோ இதன் மூலியமா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூன்று சிறுவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அங்க பலியா இருக்காங்க அப்படின்ற ஒரு அதிர்ச்சி சம்பவம் தான் அங்க நடந்திருக்கு. ஆஹ் இதுல பார்த்தீங்கன்னா பதிமூணு வயது, பதினாலு வயது ஒரு பையனுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தைன்னு சொல்லலாம், அஞ்சு வயசு தான். ஸோ அந்த அளவுல இருக்கக்கூடிய சிறார்கள் தான் அதிகமா இதுல பாதிக்கப்படுறாங்க அப்படின்றதான் முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. ஸோ இந்த மூணு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நோய் தொற்றால தான் பாதிக்கப்பட்டாங்க அப்படின்றத அந்த தகவல் அறிக்கையில வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அங்க இருக்கக்கூடிய சுகாதாரத்துறை என்ன சொல்லியிருக்காங்கன்னு கேட்டீங்கன்னா, ஸோ இந்த நோய் தொற்று வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரேரா நடக்கக்கூடியதுதான் அப்படின்னு சொல்றாங்க, ரொம்ப அரிதான ஒன்றுன்னு சொல்றாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கோவிட் நைன்டீன் போல ரொம்ப எளிதாக வந்து மனிதரை தாண்டி உடனே மனிதர்கள் வந்து டிராவல் பண்ணி போகக்கூடியதும் இல்லை. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க இந்த நோய் தொற்று ஏற்பட சில காரணங்கள் மட்டுமே இருக்கு. அதை கரெக்டாக இருந்தாலே இந்த நோய் தொற்று ஏற்படாது அப்படின்றதா பார்த்தீங்கன்னா அங்க இருக்கிற சுகாதாரத்துறையும் சொல்றாங்க. இதுல முக்கியமான விஷயமா பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் இருக்கக்கூடிய சிடிசி அப்படின்னு சொல்லக்கூடிய அமெரிக்காவில் புது புது நோய்கள் வந்தாங்கன்னா அந்த நோய்கள் சம்பந்தமான ஆராய்ச்சியும் அதுக்கு உண்டான தீர்வையும் வந்து இவங்க தான் வந்து அதை மேற்கொள்வாங்க. ஸோ அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் கூட இந்த நோய் தொற்று அதிக அளவில் இருந்திருக்குன்னு சொல்றாங்க. ஸோ ஒரு ஆண்டுக்கு பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் அவங்க பத்து பேருக்கு மேலே இறப்பாங்க அப்படின்ற தகவலும் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய சுகாதாரத்துறையும் வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதுல இந்த நோய் தொற்று ஏற்பட்டா என்ன கடைசியில என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தி ஏழு பர்சன்டேஜுக்கு மேல கண்டிப்பா மரணம் தான் நிகழும் அப்படின்னு தான் சொல்றாங்க. ஏன்னா இந்த நோய் தொற்று ஏற்பட்டாலே அவங்கள காப்பாற்ற முடியாது அப்படின்ற விஷயமா தான் பார்க்கப்படுது. அந்த அளவுக்கு இந்த நோய் தொற்று ரொம்ப மோசமானது. இது ரொம்ப ரேர்னு சொன்னாலும் இதை வந்து நம்ம கொஞ்சம் கேர்லெஸ்ஸா கையாண்டா கண்டிப்பா இது ஒரு பெரிய அழிவை ஏற்படுத்தக்கூடிய நோய் தொற்றுன்னு சொல்றாங்க. ஸோ நமது அண்டை மாநிலத்துல இந்த நோய் தொற்று எப்படி வந்துச்சு அப்படின்ற விஷயம் தான் முதலாவது பார்க்கப்படுது. இது வந்து பாத்தீங்கன்னா இந்த அமீபா இந்த அமீபா உருவாகிறதுக்கு முக்கியமான காரணங்கள் எங்கன்னு பாத்தீங்கன்னா இது வந்து திறந்த வெளி நீர்நிலைகள், அதாவது ஏரி, குளங்கள், நீர்வீழ்ச்சிகள், அருவிகள் இது மாதிரி இடத்துல தான் இது வந்து உற்பத்தி ஆகும், இந்த அமீபா வந்து இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதுல முக்கியமான விஷயமா பார்க்கப்படுறது பார்த்தீங்கன்னா நீச்சல் குளங்கள், அதாவது கொஞ்சம் சரியா பராமரிக்கப்படாத நீச்சல் குளங்களா இருந்தா அங்க வந்து இந்த கிருமி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து நம்ம குளிக்கும் போது நம்ம குளிக்கும் போது மட்டும்தான், மற்ற எந்த டைம்லயும் இல்லை. ஸோ அதுலயும் முழுசா பார்த்தீங்கன்னா நம்ம வந்து தலை மூழ்கி குளிக்கும் போது ஏரி, குளம் அப்படி மாதிரி விஷயத்துல நீச்சல் குளத்தை நம்ம தலை மூழ்கிடுவோம், டைவ் பண்ணுவோம். அதே மாதிரி பண்ணும்போது நம்மளுடைய மூக்கின் வழியாக தான் இது வந்து டிராவல் பண்ணி மூளையை சென்றடைந்து சொல்றாங்க. ஸோ இது மூளைக்கு போனதுக்கு அப்புறம் என்ன பிரச்சனையை உண்டு பண்ணணும்னு கேட்டீங்கன்னா, மூளையில இருக்கக்கூடிய செல்களை வந்து இது கொஞ்சம் கொஞ்சமா திசுக்களை வந்து கொஞ்சம் கொஞ்சமா இதை அழிச்சுக்கிட்டே வரும். இதனால என்ன நடக்கும்னு கேட்டீங்கன்னா, நம்ம உடம்புல ஆரம்ப ஸ்டேஜ்ல முதலாவது கட்டத்துல என்ன மாற்றங்கள் ஏற்படும் கேட்டீங்கன்னா, ஜுரம், தலைவலி, வாந்தி, மயக்கம் இது மாதிரி விஷயங்கள் ஏற்படுத்தும். ஸோ இதுக்காக நம்ம மருத்துவமனைக்கு போனதும் இதுல ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அதுதான் ரொம்ப கொடூரமான விஷயம். ஏன்னா இந்த விஷயத்த அவ்வளவு சீக்கிரம் கண்டுபிடிக்க முடியாது போல. இதனாலதான் நாம இறக்குறோன்றது நம்ம இறந்ததுக்கு பிறகுதான் கண்டுபிடிக்க முடியும் ஊர்ஜிதமா அப்படின்னு சொல்றாங்க. அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா இந்த நோயோட தாக்கம் அதிகமா இருக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா, இது கொஞ்சம் நம்ம மூக்கு வழியா நம்ம மூளைக்கு டிராவல் பண்றோம், அங்க போயிட்டு அங்க இருக்கக்கூடிய அந்த திசுக்களை வந்து இது கொஞ்சம் கொஞ்சமா அழிச்சிடும். ஸோ இதனால என்ன ஸ்டேஜ் ஆகும்னு கேட்டீங்கன்னா, சிம்பிளா ஆரம்பிச்ச இந்த ஜுரம் வந்து கடைசியில கோமா லெவலுக்கு போயிடும். ஏன்னா நம்மளோட மூளை வந்து கொஞ்சமா செயல் இழக்குது அப்படின்ற விஷயம். ஸோ அந்த ஸ்டேஜ் போகும்போது தான் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அடுத்த கட்ட அந்த இடத்துக்கு நம்ம போய் அதை அரைச்சி, ஏன்னா சின்ன சின்ன ஜுரத்துக்கெல்லாம் நம்ம ஸ்ட்ரைட்டா அதை பண்ண முடியாது இல்லைங்களா. ஸோ இது இது மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா மரணங்கள் நிகழ்ந்துரும் அப்படின்னு சொல்றாங்க. இது மாதிரி தான் நம்ம அண்டை மாநில கேரளா பார்த்தீங்கன்னா மூன்று சிறார்கள் வந்து பாதிக்கப்பட்டு அவங்க இறந்துருக்காங்க. ஸோ இந்த விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா ஃபுல்லாகவும் இல்லாத வேர்ல்டு ஃபுல்லாகவும் பார்த்தீங்கன்னா பேசும் பொருளாக மாறி இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த மூன்று சிறார்களும் பார்த்தீங்கன்னா எப்படி இவங்களுக்கு நோய் தொற்று ஏற்பட்டிருக்கும், இந்த கிருமி அங்கே எங்க இருந்திருக்கும், இந்த அமீபா எப்படி அங்கே இருந்திருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதையும் வந்து சுகாதாரத்துறை வந்து நிறைய வந்து அவங்கள வந்து அவங்க சம்மந்தமா எல்லா விஷயத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க என்னெல்லாம் பண்ணாங்க அப்படின்ற விஷயம் தகவல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கலெக்ட் பண்ணியிருக்காங்க. அதில் இரண்டு பேர் வந்து பார்த்தீங்கன்னா நீர்வீழ்ச்சியில ஒருத்தர் குளிச்சிருக்கான், ஒரு சின்ன பையன் குளிச்சிருக்கான், அங்க ஏற்பட வாய்ப்பு இருக்கு அப்படின்னு விஷயம் சொல்லியிருக்காங்க. இதுக்கு அடுத்தபடியா ஒரு சின்ன பையன் பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற ஏரியில இல்ல குளம் அது மாதிரி விஷயத்துல வந்து அவர் குளிச்சிருக்காரு அப்படின்றது. ஏன்னா இங்கதான் இது இருக்கும், அங்கெல்லாம் இவங்க போனாங்களா அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக தான் இதெல்லாம் நோட் பண்றாங்க. அப்படி சுகாதாரத்துறை அந்த அறிக்கையை வெளியிடும் போது பார்த்தீங்கன்னா ஸோ இவங்க எல்லாரும் வந்து அந்த குளத்திலேயோ இல்லை ஏரியிலையோ இல்லை அந்த நீர்வீழ்ச்சியிலையோ போகும்போது தான் இந்த தொற்று ஏற்பட வாய்ப்பு இருக்கு, இதன் மூலியமா தான் அவங்களுக்கு வந்து இந்த நோய் தொற்று ஏற்பட்டிருக்கும் அப்படின்றத ஊர்ஜிதப்படுத்துறாங்க. ஸோ கேரளாவில் இருக்கக்கூடிய சுகாதாரத்துறை இதுக்கு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையா என்ன தீர்வுகளை சொல்லியிருக்கான்னு கேட்டீங்கன்னா, ஸோ பராமரிக்கப்படாத நீச்சல் குளங்கள், ஆஹ் இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏரிகள், குளங்கள் இது மாதிரி விஷயத்துல குளிக்கும் போது ரொம்ப பாதுகாப்பா நீங்க குளிக்கணும் அப்படின்ற விஷயத்த சொல்லியிருக்காங்க. அதுலயும் முக்கியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா நீர் வற்றக்கூடிய, அதாவது வெப்பம் அதிகமாகி அதுல நீர் அளவு கொஞ்சம் கம்மியாயிடும் இல்லைங்களா.
இது மாதிரி வெப்பம் அதிகமாக வரக்கூடிய டைம்ல தான் இது ஏற்படும் அப்படின்ற விஷயத்தையும் அவங்க தெளிவுபடுத்தியிருக்காங்க. ஸோ நீரோட அளவு குறையும் போதுதான் இந்த அமீபா அதில் உருவாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மாதிரி டைம்ல நாம போய் அந்த ஏரியிலையோ இல்லை நீர்வீழ்ச்சியிலையோ அந்த குளத்துலையோ நாம குளிக்கும் போதுதான் நமக்குள்ளாக அந்த அமீபா வந்து ஈஸியா மூவ் ஆகி உள்ள போயிடும். ஸோ அந்த தொற்று நமக்கு ஏற்படக்கூடிய முக்கியமான வாய்ப்புன்னு பார்த்தீங்கன்னா அது இந்த முறை மட்டும்தான். ஸோ அதிக வெப்ப காலத்துல நீரோட அளவு குறையும் போது அந்த நீர்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த அமீபா தொற்று ஏற்பட வாய்ப்பு இருக்கு அப்படின்றதான் அங்க சுகாதாரத்துறை சுகாதாரத்துறை வந்து தெளிவுபடுத்தியிருக்காங்க. ஸோ இதனால ஆஹ் அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கும் சரி, அடுத்த கட்டமா பார்த்தீங்கன்னா இது இந்தியா ஃபுல்லாவும் பார்த்தீங்கன்னா இது மாதிரியான விஷயங்களை மக்கள் வந்து கொஞ்ச காலத்துக்கு மேற்கொள்ளாம இருக்கிறது ரொம்ப நல்லது அப்படின்றத விளக்கமா தெளிவாகவும் அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ நம்ம அண்டை மாநிலத்துல ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த பிரச்சனை பார்த்தீங்கன்னா வேற எங்கும் இல்லையா? ஸோ அமெரிக்கா இங்க இங்க மட்டும் தான் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா இல்லை அப்படின்றது தான் அந்த உலக சுகாதாரத்துறையும் வந்து இதை அறிவிச்சிருக்காங்க. ஸோ உலகத்தில் உள்ள எல்லா நன்னீர், அதாவது நன்னீர் ஏரிகள்ல தான் நல்ல தண்ணியில தான் இந்த பிரச்சனை உருவாகுது. இதுதான் முக்கியமான விஷயம். இது ஒரு சாக்கடையிலையோ இல்லை அழுக்கு தண்ணிலையோ இந்த கிருமி உருவாகாது, நல்ல தண்ணியில தான் இந்த பிரச்சனை உருவாகுன்றதான் சுகாதாரத்துறை வந்து தெளிவுபடுத்திருக்காங்க. இது வந்து உலக சுகாதாரத்துறையும் வந்து பார்த்தீங்கன்னா இதை அறிவுறுத்திருக்காங்க. என்னன்னு கேட்டீங்கன்னா உலகெங்கிலும் உள்ள எல்லா நாடுகளிலுமே இந்த பிரச்சனை இருக்கு. இந்த நோய் தொற்றுக்கான விஷயம் தெரியாம அதோட அதாவது அங்க இருக்கக்கூடிய மக்கள் இறந்துடுறாங்க சொன்னா இதாலதான் பாதிக்கப்பட்டு இறந்தாங்கன்ற விஷயமே தெரியாத அளவுக்கு இது போயிடும் அப்படின்ற மாதிரி தான் அவங்க சொல்லியிருக்காங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா எல்லாருமே உலகத்துல பாத்தீங்கன்னா எல்லா இடத்துலயுமே ஏரிகள் இருக்கு, எல்லாத்துலயும் நன்னீர் ஏரிகள் இருக்கு, குளங்கள் இருக்கு, நீர்வீழ்ச்சி இருக்கு, அருவி இருக்கு. ஸோ கண்டிப்பா இது எல்லாத்துலயுமே இந்த கிருமி இருக்கிறதுக்கு, அதாவது இந்த அமீபா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அவங்க இந்த தொற்றாலதான் இறந்தாங்கன்றது தெரியாமே நிறைய பேர் இறந்திருப்பாங்க அப்படின்றத பாத்தீங்கன்னா அந்த ஆய்வறிக்கையில தெளிவுபடுத்தியிருக்காங்க. ஸோ இப்படி வந்து பாத்தீங்கன்னா நம்ம அண்டை மாநிலம் கேரளாவே உலுக்கி எடுத்துக்கொண்டு இருக்கக்கூடிய இந்த சம்பவம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப பேசும் பொருளா இருக்கு. ஸோ கேரளா மக்களிடையே பெரும் அச்சத்தை ஏற்படுத்தக்கூடிய இந்த அமீபா வந்து பாத்தீங்கன்னா இதுல ஒரு நல்ல விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா இது வந்து நம்ம இப்போ கோவிட் நைன்டீன் வந்த மாதிரி எளிதா வந்து ஒரு ஒருத்தர் பாதிக்கப்பட்டிருக்காரு சொன்னா அவர்கிட்ட இருந்து இன்னொருத்தருக்கு இது பரவாது. அது மட்டும் ஊர்ஜிதமான விஷயம். இது ஒண்ணுதான் அந்த பிரச்சனையில கொஞ்சம் நிம்மதியான விஷயம். மற்றபடி பாத்தீங்கன்னா கேரளாவில வந்து பாத்தீங்கன்னா இந்த தொற்று அதிகரிக்குதுன்னு சொல்லிட்டு மக்கள் வந்து அச்சத்தோடும் பயத்தோட தான் வாழ்ந்து கொண்டு இருக்காங்க. ஸோ அங்க வந்து இந்த நிலைமையை சரி கட்டுறதுக்காக தான் கேரளாவில் இருக்கக்கூடிய முதலமைச்சர் பார்த்தீங்கன்னா நிறைய முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்திருக்காரு. ஸோ இந்த நோய் தொற்றை வந்து அதிக அளவுல பரவாத வண்ணம் தடுக்கிறதுக்காகவும் அண்டை மாநிலங்களுக்கும் போகாதவருக்கும் அவங்க எந்த அளவுக்கு பாதுகாப்பு கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு பாதுகாப்பு கொடுக்குறாங்க. ஸோ மக்களுக்கும் பார்த்தீங்கன்னா எந்த வழிமுறைகளும் அவங்க ஃபாலோ பண்ணுன்றதை கேரளாவோட சுகாதாரத்துறை வந்து அறிவிச்சிருக்காங்க. ஸோ நம்ம மேலே சொன்ன மாதிரி தான் இது மாதிரியான ஓப்பனாக இருக்கக்கூடிய தண்ணி குறைவாக இருக்கக்கூடிய இடத்துல மக்கள் குளிக்க வேண்டாம் அப்படின்ற முக்கியமான விஷயத்த சொல்லியிருக்காங்க. அதுலேயும் முக்கியமா மருத்துவர்கள் என்ன சொல்றாங்க கேட்டீங்கன்னா நீங்க அப்படியே குளிச்சாலும் தலை மூழ்கி குளிக்க கூடாது அப்படின்ற விஷயம் தான் இது முக்கியமா பார்க்கப்படுது. ஏன்னு கேட்டீங்கன்னா அந்த அமீபா வந்து மூக்கு வழியா மட்டும்தான் டிராவல் பண்ணி மூளையை சென்றடைய முடியும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஸோ அது வேறு வழியா உடம்புக்குள்ள போனா பிரச்சனை இல்லை. ஆனா மூக்கின் வழியா போய் அது மூளையை சென்றடைஞ்சிட்டா மட்டும்தான் மூளையில இருக்கக்கூடிய திசுக்களை வந்து அதுக்கு கொஞ்சம் கொஞ்சமா காலி பண்ணி கோமா ஸ்டேஜுக்கு எடுத்துட்டு போய் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளை ஆளையே கொன்னுடும், அது கன்ஃபார்ம் அப்படின்றது சொல்றாங்க. ஸோ அந்த அதால பாதிக்கப்பட்டா மரணம் நிச்சயம் என்பது ஹண்ட்ரட் பர்சன்ட் உறுதிங்க. ஸோ இந்த பதிவு மூலியமா நாம என்ன சொல்றோம்னு கேட்டீங்கன்னா, இது மாதிரியான நிறைய பிரச்சனைகள் வந்து நம்ம மாநிலமும் சரி, இதுல வந்து நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்க வாய்ப்பு இருக்கு. ஸோ நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சுகாதாரத்துறை அமைச்சர் கூட பார்த்தீங்கன்னா இது சம்பந்தமா வந்து பார்த்தீங்கன்னா அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. ஸோ மக்கள் வந்து ரொம்ப பாதுகாப்பா இருக்கணும். ஆஹ் திறந்த வெளி நீர்நிலைகளை அதிகமாக குளிப்பதையும் அதிக அளவில் பயன்படுத்துவதையும் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குறைச்சிக்கணும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இதுல முக்கியமான விஷயம் என்ன, பாதுகாப்பான முறையில அப்படிதான் பயன்படுத்தி ஆகணும்னு சொன்னா பாதுகாப்பான முறையில பயன்படுத்தணும் அப்படின்றத அறிவுறுத்தியிருக்காங்க. ஸோ கண்டிப்பா இந்த பதிவு மூலியமா நம்ம அண்டை மாநிலத்துல பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த புதிய ஒரு அமீபா தொற்றை பத்தி நீங்க கண்டிப்பா தெரிஞ்சிட்டு இருப்பீங்க. நீங்க தெரிஞ்சிட்டா மாதிரியே உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி தெரிஞ்சுக்கணும்னா கண்டிப்பா இதை ஷேர் பண்ணுங்க. ஏன்னா எல்லாருக்குமே தெரியணும், எல்லாருக்குமே இதோட அவேர்னஸ் புரியணும். ஏன்னா இது வந்து பாதிக்கப்பட்டா கண்டிப்பா மரணம் உறுதி அப்படின்றத சொல்லும் போது கேட்கும் போதே ரொம்ப பயமா இருக்கு. அதுலயும் குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய சின்ன சின்ன பசங்களுக்கு தான் இது பாதிப்பு அதிகமா இருக்கு அப்படின்ற விஷயத்த அவங்க சொல்லிக்கிறது நினைக்கும் போதுதான் ரொம்ப மன வருத்தம் அறியக்கூடிய விஷயமா இருக்கு. ஏன்னா குழந்தைங்க அதிக அளவுல இதை பாதிக்கப்படுறாங்க. மரணம் அதிக அளவுல உலக உலக அளவுல பாத்தீங்கன்னா மரணம் அதிகமா நிகழ்ந்தது அது சின்ன சின்ன குழந்தைங்களா தான் இருக்கு. ஸோ கண்டிப்பா அதுக்காக தான் ஷேர் பண்ண சொல்றேன். எல்லாருக்குமே தெரியும், கொஞ்சம் அவேர்னஸோட இருப்பாங்க, அதுக்காக தான். அதே போல ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பாக்குறீங்கன்னு சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாம இது மாதிரியான போடுற அற்புதமான தகவலாம் உங்களுக்கு தெரிஞ்சுட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். மீண்டும் இதே போல ஒரு நல்ல பதிவோடும் நல்ல தகவலோடும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.